இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்றைய பாடத்தில் மூன்றாம் வேற்றுமை உருபை பற்றி நாம் விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். பார்க்கலாமா? மூன்றாம் வேற்றுமை, இதன் வேறு பெயர் கருவி வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமையின் உருபுகள் என்னவென்று பார்த்தால் ஆள், ஆன், ஒடு, ஓடு. அதிகமாக நமக்கு தெரிந்தது என்னவென்று பார்த்தால் ஆள் என்ற சொல் மட்டுமே. அதிகமாக புழக்கத்தில் உள்ளது, பேச்சு வழக்கில் உள்ளது ஆள் என்ற சொல் மட்டுமே. இதனுடைய சொல் உருபுகள் என்று பார்த்தோமானால் கொண்டு, உடன் என்பது ஆகும். சொல் உருபுகள் என்றால் என்ன? பல எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தந்தால் அதனை நாம் சொல் என்று கூறுவோம் இல்லையா? சொற்கள் சேர்ந்து உருபாக பயன்பட்டால் அதனை சொல் உருபுகள் என்கிறோம். நன்னூல் நூற்பா மூன்றாம் வேற்றுமையை பற்றி என்ன சொல்கிறது என்றால், மூன்றா அதன் உருபு ஆள், ஆன், ஒடு, ஓடு, கருவி, கருத்தா, உடன் நிகழ்வு அதன் பொருள். இப்போ பாடத்தை நம்ம தெளிவாக பார்க்கலாம். மூன்றாம் வேற்றுமை உருபுகள் தான் ஏற்றுக்கொண்ட பெயர்ச்சொல்லின் பொருளை கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி பொருளாக வேறுபடுத்தும். நாம் இப்போ சான்றை பார்ப்போமா? கத்தியால் வெட்டினான். கத்தி என்பது ஒரு கருவி. கத்தியால் வெட்டினான் என்பது கத்தி என்பது கருவி. எனவே இது கருவி வேற்றுமையாக பொருள் தருகிறது. இரண்டாவது சான்று, மருத்துவரால் பிழைத்தான். மருத்துவர் என்பது ஒரு கருத்தாவை குறிக்கும். அப்ப மருத்துவரால் பிழைத்தான் என்பது கருத்தா வேற்றுமையாக பொருள் தருகிறது. அடுத்து, புயலோடு மழையும் வந்தது. இதனை நாம் பார்த்தோமானால் இதனோடு இதுவும் வந்தது, புயலோடு மழையும் வந்தது அப்படின்னு சொல்றதுனால இதை நம்ம உடனிகழ்ச்சி வேற்றுமை என்று நாம் பொருள் கொள்ளலாம்.
இப்பொழுது நாம் ஒவ்வொன்றையும் விளக்கமாக பார்க்கலாம். கருவி வேற்றுமை என்பது இரண்டு வகைப்படும். கருவி வேற்றுமை என்றால் என்ன? கருவி என்பது ஒரு பொருள், அதாவது நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இதனை நாம் முதல் கருவி, துணை கருவி என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதல் கருவி என்றால் என்ன? முதல் கருவி என்பது செயலாக மாறி அதிலிருந்து பிரியாது நிற்கும். அதனைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்? முதல் கருவி என்று கூறுகின்றோம். எடுத்துக்காட்டை கவனிங்கள். தங்கத்தால் வளையல் செய்தான். தங்கத்தால் ஆள் வந்திருப்பதனால் இது மூன்றாம் வேற்றுமை. தங்கத்தால் வளையல் செய்தாள். இதை கவனிச்சோம்னா தங்கத்தால், தங்கம் எதுவாக மாறுகிறது? வளையலாக மாறுகிறது. தங்கத்தை கொண்டு வளையல் செய்தாள். தங்கத்தை மட்டும் வைத்து தான் என்ன செய்கிறா? அங்கே வளையல் செய்கிறா. அதனால தங்கம், தங்கத்தால் என்பதனை நாம் என்னன்னு சொல்கிறோம்? முதல் கருவி என்று கூறுகின்றோம். அடுத்து நாம் பார்ப்பது துணை கருவி. துணை கருவி என்றால் என்ன? ஒரு செயல் நடப்பதற்கு துணை செய்யக்கூடியது அந்த கருவி. அதாவது ஒரு செயல் நடப்பதற்கு துணை செய்யக்கூடிய கருவியை தான் நம்ம என்ன செய்கிறோம்? துணை கருவி என்று கூறுகின்றோம். கோடாரியால் மரம் வெட்டினான். இத்தொடரை பாருங்கள். கோடாரியால், இதில் ஆள் வேற்றுமை வருவதனால இது மூன்றாம் வேற்றுமை. மரத்தை வெட்டுவதற்கு எந்த கருவியை பயன்படுத்துகின்றான்? கோடாரி. அப்ப கோடாரியால் துணைக்கருவி. மரத்தை வெட்டுவதற்கு பயன்படும் துணைக்கருவி என்ன? கோடாரி. மரம் வெட்டுதல்ங்கிற அந்த செயலை செய்வதற்கு துணை செய்யக்கூடிய கருவி என்ன? கோடாரி. இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு செயல் நடப்பதற்கு துணை செய்யக்கூடியது தான் நம்ம துணைக்கருவி என்று அழைக்கின்றோம். கருவி வேற்றுமைக்கு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? எது என்ற வினா. எது என்பதனை தெரிந்து கொண்டால் நம் கருவி வேற்றுமையை தெரிந்து கொள்ளலாம். எதனால் என்ற வினாவை நாம் புரிந்து கொண்டால் துணை கருவியையும் புரிந்து கொள்ளலாம். எது செய்ய பயன்பட்டது, எதனால் செய்தான், இந்த ரெண்டு வினாவிற்குரிய விடையை தெரிந்து கொண்டால் நாம் கருவி வேற்றுமையையும் துணைக்கருவி வேற்றுமையையும் நன்கு அடையாளப்படுத்தி கொள்ளலாம். அடுத்து நாம் பார்க்க போவது கருத்தா வேற்றுமை. கருத்தா வேற்றுமை என்றால் என்ன? கருத்தா என்பதனை நாம் உயர்திணையில் கூறலாம். அதாவது உயிருள்ள பொருட்களை சொல்லலாம். கருத்தா வேற்றுமை இரண்டு வகைப்படும். அவை ஏற்றுதல் கருத்தா, ஏவுதல் கருத்தா.
ஏற்றுதல் கருத்தா. ஏற்றுதல் கருத்தா அப்படி என்றால் என்ன? ஒரு செயலை தானே முன்வந்து செய்வது ஏற்றுதல் கருத்தா. ஒரு வேலையை அவங்களா விருப்பப்பட்டு தானே முன் வந்து செய்வது தான் நாம் ஏற்றுதல் கருத்தா என்று சொல்கின்றோம். எடுத்துக்காட்ட பாருங்களேன். வீடு கொத்தனாரால் கட்டப்பட்டது. கொத்தனாரால், இப்போ கொத்தனார் வந்து தானே முன் வந்து சிமெண்ட்டு செங்கல் எல்லாத்தையும் கலந்து தானாகவே என்ன செய்கிறாரு? வீடு கட்டுறார். விருப்பப்பட்டு ஒரு செயலை தானாக முன் வந்து செய்கிறார் இல்லையா? அதனால தான் இதனை ஏற்றுதல் கருத்தா என்று சொல்கின்றோம். அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்களேன். கோலம் அம்மாவால் போடப்பட்டது. வாசல்ல உள்ள கோலத்தை அம்மா வந்து போட்டாங்க. அம்மாவே விருப்பப்பட்டு அவங்க அம்மா வந்து வாசல்ல கோலம் போட்டாங்க. அதனால் இது என்னன்னு சொல்கிறோம்? ஏற்றுதல் கருத்தா. என்னவென்று பார்த்தால் ஏற்றுதல் கருத்தாவிற்கு யாரால் என்ற வினா. இந்த வினாவிற்கு விடை என்னவென்று பார்த்தால் ஏற்றுதல் கருத்தா என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து நாம் பார்க்க போவது ஏவுதல் கருத்தா. ஏவுதல் கருத்தா என்றால் என்ன? ஒரு செயல் தானே நிகழாமல் வேறு ஒருவரின் கட்டளையால், அதாவது ஏவுதலால் நிகழ்வது ஏவுதல் கருத்தா எனப்படும். எடுத்துக்காட்ட பாருங்க. கோவில் அரசனால் கட்டப்பட்டது. அரசனால் கட்டப்பட்டதுன்னா அரசன் போய் கோயிலை கட்டுறானா? இல்லை இல்லையா? அரசன் கட்டளையிட அந்த பணியாட்கள் அந்த கோவிலை கட்டினார்கள். அரசன் ஏவுதலால் அந்த செயல் நடைபெற்றது இல்லையா? மற்றும் ஒரு எடுத்துக்காட்டை பாருங்கள். செல்வந்தரால் வீடு கட்டப்பட்டது. செல்வந்தர்னா யாரு? பணக்காரர். பணக்காரர் போய் வீடு கட்டுவாரா? இல்லை இல்லையா? செல்வந்தர் ஆட்களை ஏவ செல்வந்தரின் விருப்பப்படி என்ன செய்வாங்க? அந்த பணியாட்கள் அந்த வீட்டை கட்டி தருவாங்க இல்லையா? இதனைத்தான் நாம் ஏவுதல் கருத்தா என்று அழைக்கின்றோம். ஆள் ஆண் உருபுகள் கருவி கருத்தா இரண்டிலும் வரும். ஆள் உருபும் ஆண் உருபும் கருவி கருத்தாங்கிற இரண்டு வேற்றுமையிலையும் வரும். இந்த ஆள் உருபானது பெரும்பாலும் பேச்சு வழக்கில் மட்டும் வரும். கையால் சாப்பிட்டேன், காலால் நடந்தேன் சொல்கிறோம் இல்லையா?
ஆள். இப்போ பேசுகிற வழக்கில் தான் இந்த ஆள்ங்கிற உருபு வருகிறது. காதால் கேட்டேன், கையால் சாப்பிட்டேன், காலால் நடந்தேன், இதெல்லாம் என்னது? பேச்சு வழக்கு. எடுத்துக்காட்ட பாருங்க. வாளால் வெட்டினான், வாளால் வெட்டினான், கையால் வரைந்தான், இதெல்லாம் பேச்சு வழக்கில் வருவது. ஆண் உருபை கவனித்தோம் என்றால் இது பெரும்பாலும் செய்யுள் வழக்கில் மட்டும்தான் வருகின்றது. எடுத்துக்காட்ட பாருங்க. அறத்தான் வருவதே இன்பம், புறந்தூய்மை நீரான் அமையும். நீரால் அமையும் என்று கூட நாம் சொல்லலாம். ஆனால் வள்ளுவர் என்ன பயன்படுத்தியிருக்கிறாரு? நீரான், ஆண்கிற வேற்றுமை உருபை பயன்படுத்தியிருக்கிறார். அப்போ நம்ம பார்த்தோம்னா ஆள் ஆண் உருபுகள் கருவி கருத்தா இரண்டிலும் வருகின்றது. அடுத்து நாம் பார்க்க போவது உடன் நிகழ்ச்சி. உடன் நிகழ்ச்சி என்றால் என்ன? இரண்டு தொடர்புடைய பொருள்கள், அதாவது இரண்டு தொடர்புடைய மனிதர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து வருவதைத்தான் நாம் உடன் நிகழ்ச்சி என்கின்றோம். ஒடு ஓடு என்ற உருபுகள் உடன் நிகழ்ச்சி பொருள்களில் வரும். அதாவது இரண்டு தொடர்புடைய பொருள்கள் ஒன்று சேர்ந்து வருவதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? உடன் நிகழ்ச்சி என்று நாம் அழைக்கின்றோம். எடுத்துக்காட்ட பாருங்க. குரங்கொடு குட்டி வந்தது. குரங்கு வரும்போது அதனோடு சேர்ந்து அதோடைய குட்டியும் வந்தது. கடிதத்தோடு பணமும் வந்தது. கடிதம் வரும்பொழுது அதனோடு பணமும் சேர்ந்து வந்தது. இப்போ ஒடு என்ற உருபு புரிகிறது இல்லையா? அடுத்த எடுத்துக்காட்ட பாருங்களேன். அரசனோடு அரசியும் வந்தாள். அரசன் வருகின்ற பொழுது அவனோடு கூட அரசியும் சேர்ந்து வருகின்றாள். ராமனோடு லக்குவணனும் சென்றான். ராமன் போகும் பொழுது அவனோடு லக்குமணனும் சேர்ந்து சென்றான். இதைத்தான் நாம் உடன் நிகழ்ச்சி என்கின்றோம். ஒடு ஓடு என்ற உருபுகள் உடன் நிகழ்ச்சி பொருள்களில் வருகின்றது. அடுத்து நாம் பார்க்க போவது இந்த ஒடுங்கிற உருபு எங்கு எல்லாம் வருகின்றது, ஓடு உருபு எங்கெல்லாம் வருகின்றது என்பதனை நாம் விளக்கமாக பார்ப்போம். இந்த ஒடுங்கிற உருபிற்கு பின் உயிர்மெய் எழுத்தானது வர வேண்டும்.
உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்தான உயிர்மெய் எழுத்தானது வர வேண்டும். எடுத்துக்காட்ட பாருங்க. தோன்றின் புகழொடு தோன்றுக. இந்த புகழொடு, அப்போ லொடு, புகழோடு அப்படிங்கிற முதல்ல ஒடு அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அதுக்கு அடுத்த எழுத்த பாருங்க. தோ. தோட எழுத்து என்ன? இத்து கூட்டல் ஓ, அதான் உயிர்மெய் எழுத்து. இத்து கூட்டல் ஓ என்ன? தோ. அப்போ தோன்றுக. அப்போ இந்த ஒடுங்கிற உருபுக்கு பின்னாடி உயிர்மெய் எழுத்தானது என்னது? வருகின்றது. அடுத்த எடுத்துக்காட்ட பாருங்க. மனத்தொடு வாய்மை. மனத்தொடு, அப்போ தொடு, அப்போ ஒடுங்கிற வேற்றுமை உருபு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க. வா. வாவை எப்படி பிரிக்கலாம்? இவ்வு கூட்டல் ஆ, வா. அப்போ உயிர்மெய் எழுத்தானது இங்கு வந்துள்ளது. அடுத்தது பாருங்க. சிறப்பொடு பூசனை. சிறப்பொடு, பொடு, ஒடுங்கிற வேற்றுமை உருபு. அது அடுத்து பூங்கிற உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து வாய்ப்பாடு என்ன? பூக்கு இப்பு கூட்டல் ஊ, பூ. இப்போ நம்ம கவனிச்சோம் என்றால் அப்போ ஒடுங்கிற உருபு வரப்போம் போதெல்லாம் அதற்கு பின்னாடி உயிர்மெய் எழுத்தானது வருகின்றது. இப்போ ஒடுங்கிற உருபு எங்கெல்லாம் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஓடுங்கிற உருபு எங்கு வரும்? ஓடுங்கிற உருபுக்கு பின்னாடி உயிர் எழுத்து வர வேண்டும். அங்கே ஒடுங்கிற எழுத்துக்கு பின்னாடி உயிர்மெய் எழுத்து வரணும். இங்கே ஓடுங்கிற உருபுக்கு பின்னாடி என்ன வரணும்? உயிர் எழுத்து வர வேண்டும். எதையெல்லாம் நம்ம உயிர் எழுத்துன்னு சொல்கிறோம்? ஆ முதல் அவ்வு வரை உள்ள எழுத்துக்களை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? உயிரெழுத்துக்கள் என்று அழைக்கின்றோம். இப்போ எடுத்துக்காட்ட பாருங்க. அன்போடு இயைந்த வழக்கென்ப. அன்போடு, போடு, அப்போ ஓடுங்கிற வேற்றுமை உருபு. இயைந்த, ஈ, இயைந்தங்கிறது இல்லை ஈ, முதல் எழுத்து என்னது அதில்? ஈ. அந்த அன்போடுக்கு பக்கத்தில் வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய முதல் எழுத்து ஈங்கிற என்ன எழுத்து? உயிர் எழுத்து. இதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்த எடுத்துக்காட்ட பாருங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். உலகத்தோடு, தோடு அப்படிங்கிறது ஓடுங்கிற வேற்றுமை உருபு. சரியா? மூன்றாம் வேற்றுமை உருபு. அந்த உலகத்தோடுங்கிறதுக்கு அடுத்த சொல் என்ன? ஒட்ட. அந்த ஒட்ட ஓங்கிறது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அப்போ ஓடுங்கிற சொல்லுக்கு பின்னாடி என்ன வருது? உயிரெழுத்து வருகின்றது.
அடுத்த எடுத்துக்காட்ட பாருங்களேன். மதிநுட்பம் நூலோடு உடையாருக்கு. நூலோடு, நூலோடு, லோடு, இப்போ ஓடுங்கிற வேற்றுமை உருபு. அதுக்கு அடுத்த சொல் என்ன? உடையாருக்கு. ஊ, உடையாருக்குள்ள உள்ள சொல் என்ன? ஊ. அந்த எழுத்து என்ன? முதல் எழுத்து ஊ. அப்போ ஊங்கிறது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அப்போ என்னன்னு பார்த்தோம்னா ஓடுங்கிற வேற்றுமை உருவுக்கு பின்னாடி ஊனாங்கிற உயிரெழுத்து வந்திருக்கிறது. இப்போ ஓடு உருபு எங்கு வரும் அப்படின்னு உங்களுக்கு விளங்குதா? புரிஞ்சிட்டிங்களா? ஒரு உருபிற்கு பின்னாடி உயிரெழுத்து வந்ததுன்னா அது என்னது? ஓடு உருபு அங்கு எங்கெல்லாம் வருங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து கொண்டு, உடன் என்பவையெல்லாம் மூன்றாம் வேற்றுமையின் சொல் உருபுகள் ஆகும். எடுத்துக்காட்ட பாருங்க. கொண்டு, கொண்டு என்பது கருவி பொருள்களில் வருகின்றது. நூல் கொண்டு ஆடை தைத்தான். கொண்டு என்பது இந்த இடத்துல பயன்படுத்தி என்ற பொருளை தருகின்றது. அப்ப நூலை பயன்படுத்தி ஆடையை தைத்தான். இது கருவி பொருள்களில் வருகின்றது. அடுத்து உடன்கிற உருபு உடன் நிகழ்ச்சி பொருள்களில் வருகிறது என்பதற்கான எடுத்துக்காட்டுகளை பார்ப்போமா? இடி மின்னலுடன் மழை பொழிந்தது. இடி மின்னலுடன், இப்போ உடன், இடியோடு சேர்ந்து மழையும் வந்தது. அப்போ இடியோடு என்ன வருது? மின்னலும் வருது. சேரனுடன் சோழனும் வந்தான். அப்போ பார்த்தோம்னா இந்த உடன் நிகழ்ச்சி பொருள்களில் தான் உடன்கிற சொல்லு உருபும் வருகின்றது. இதையும் நீங்கள் நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அடுத்ததா மூன்றாம் வேற்றுமை தொகை. தொகை என்றால் என்ன? இந்த ஆளுங்கிற உருபு மறைந்து வருவதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? தொகைன்னு சொல்கின்றோம். எடுத்துக்காட்டை பாருங்களேன். இந்த எடுத்துக்காட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். தலை வணங்கினான். இதில் எந்த உருபு மறைந்து உள்ளது பாருங்களேன். தலை ஆள், ஆளுங்கிறது என்னது? மூன்றாம் வேற்றுமை உருபு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். தலையால் வணங்கினான். ஆளுங்கிற உருபு என்ன? இது மறைந்து வந்துள்ளது. அப்போ இந்த உருபு மறைந்து வந்திருக்கிறதுனால இதை என்னன்னு சொல்கிறோம்? தொகை என்று சொல்கின்றோம். தலையால் வணங்கினான், ஆளுங்கிறது மூன்றாம் வேற்றுமை. இப்போ மூன்றாம் வேற்றுமை உருபானது மறைந்து வந்திருக்கிறதுனால இது மூன்றாம் வேற்றுமை தொகை என்று நாம் கூறுகின்றோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வேற்றுமை விரி.
இப்போ மூன்றாம் வேற்றுமை விரினா என்ன? உருபு இங்கே வெளிப்படையாக வருகின்றது. மறைந்து வந்தால் தொகை, வெளிப்படையாக வர்றதுனால அது விரி என்று அழைக்கின்றோம். எடுத்துக்காட்ட பாருங்களேன். ஆசிரியரால் வென்றான். ஆள் தெளிவாக வந்திருக்கு, வெளிப்படையாக வந்திருக்கு. யாரால வென்றான்? ஆசிரியரால் வென்றான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. உருபும் மறைந்திருக்கும். அதாவது மூன்றாம் வேற்றுமையில் உருபும் மறைந்திருக்கும், அதனால் வரக்கூடிய பயனும் மறைந்திருக்கும். எடுத்துக்காட்ட பாருங்களேன். தக்காளி சோறு. இதை எப்படி நம்ம பிரித்து சொல்லலாம்? தக்காளியால் செய்யப்பட்ட சோறு. இதில் பார்த்தோம்னா ஆள் வேற்றுமையும் மறைஞ்சிருக்கு. அதனை தொடர்ந்து அதனை கொண்டு செய்யப்பட்ட சோறு, தக்காளியை கொண்டு செய்யப்பட்ட சோறு. இந்த செய்யப்பட்ட என்ற பயனும் மறைந்திருக்கின்றது. இதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம் என்றால் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று சொல்கின்றோம். அதாவது ஆளுங்கிற உருபும் அதோட பயனும் மறைந்து வந்திருக்கின்றதுனால இதை நம்ம உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று கூறுகின்றோம். இந்த சொற்றொடரை பாருங்களேன். ரோஜா மாலை. இந்த வாக்கியத்தை பாருங்களேன். ரோஜா பூவால். எதனால்? ரோஜா பூவால் செய்யப்பட்ட மாலை. ரோஜா பூவால் கோர்க்கப்பட்ட மாலையில் இந்த பூவால், அப்போ ஆளுங்கிற வேற்றுமை உருபு, அது என்ன ஆகுது? மறைந்து வந்துள்ளது. அதோடைய செயல்பாடு என்ன? கோர்க்கப்பட்ட, அது பயன், அதுவும் மறைந்து உள்ளது. அதனால் இது என்னன்னு சொல்கிறோம்? ரோஜா மாலை, ரோஜா பூவால் கோர்க்கப்பட்ட மாலை. ஆளுங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபும் அதனால் பயன் என்ன? அது அந்த உடன் பயனும் சொல்கிற அந்த பயன் என்ன? கோர்க்கப்பட்ட என்ற சொல்லும் மறைந்து உள்ளது. இதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம் என்றால் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று சொல்கின்றோம். இதுவரைக்கும் நாம் மூன்றாம் வேற்றுமையை தெளிவாக விளக்கமாக பார்த்தோம் இல்லையா? உங்களுக்கு எல்லாம் தெளிவாக புரிஞ்சிருக்கும், சரிதானே? தெளிவாக இந்த காணொளியை மீண்டும் மீண்டும் பார்த்து.